வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்புச் செய்திகள். 2000 கெப் வண்டிகளை இறக்குமதி செய்ய திட்டம். குளவி கொட்டுக்கு இலக்காகி ஒருவர் பலி. விவசாயிகளுக்கு சென்றடைந்த பெருந்தொகை பணம். இந்தியாவுடன் வர்த்தகம் தொடர்பான எவ்வித பேச்சுவார்த்தையும் இல்லை இற்றம். இனி விரிவான செய்திகள். அரசு நிறுவனங்களில் நீண்ட காலமாக நிலவும் வாகன பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக 2000 கெப் வண்டிகளை இறக்குமதி செய்ய பொது நிர்வாக, மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சு திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளது. சில அரசு துறைகளுக்கு கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளாக புதிய வாகனங்கள் கிடைக்கவில்லை என்றும், இதன் விளைவாக அதிகாரிகள், குறிப்பாக களப்பணிகளில் ஈடுபடுபவர்களுக்கு குறிப்பிடத்தக்க சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் சந்தன அபேரத்ன தெரிவித்தார். பொதுத்துறை நிறுவனங்கள் எதிர்கொள்ளும் தளவாட சவால்களை முழுமையாக மதிப்பாய்வு செய்த பின்னர் ஜனாதிபதியின் அறிவுறுத்தல்களை தொடர்ந்து வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கான முடிவு எடுக்கப்பட்டது. பிரதேச செயலகங்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என்றும் அமைச்சர் வலியுறுத்தினார். 2024-2025 மகா பருவத்தில் நெல், சோளம், பெரிய வெங்காயம், மிளகாய், சோயா, அவரை மற்றும் உருளைக்கிழங்கு ஆகிய பயிர்களுக்கு இழப்பீடாக இந்த ஆண்டு ரூபாய் 1484 மில்லியன் செலுத்தியுள்ளதாக கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. இதன் கீழ் 87,690 ஏக்கரில் நெல், சோளம், பெரிய வெங்காயம், உருளைக்கிழங்கு, மிளகாய் மற்றும் சோயா அவரை ஆகிய பயிர்களை பயிரிட்ட 74,958 விவசாயிகளுக்கு உரிய பணம் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. வறட்சி, வெள்ளம் மற்றும் வனவிலங்குகளால் சேதம் ஏற்படும் போது இந்த பயிர்களை பயிரிடுபவர்களுக்கு அவர்களின் பயிர்ச்செய்கை செய்யப்பட்ட நிலத்தில் ஒரு ஹெக்டேருக்கு அதிகபட்சமாக ரூபாய் 1 லட்சம் வரை இழப்பீடு வழங்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளது. விவசாயிகள் அதிகமாக பயிரிட ஊக்குவிக்கும் நோக்கில் இலவச பயிர் காப்பீட்டு திட்டத்தின் கீழ் இந்த பயிர் சேத இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது எனவும் கமத்தொழில் மற்றும் கமநல காப்புறுதி சபை தெரிவித்துள்ளது. மஸ்கெலியா சாமிமலை பகுதியில் குளவிக்கோட்டுக்கு இலக்காகி நபர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். கொரணை பெருந்தோட்டத்துக்கு உட்பட்ட ஒல்டன் தோட்டம் கிங்கோரா பிரிவை சேர்ந்த 36 வயதுடைய நபரே இவ்வாறு குளவிக்கோட்டுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். இவர் இன்று மதியம் குடிநீர் குழாய் செப்பனிடச் சென்ற வேளையில் அதிவிசமுள்ள பம்பர குளவிக்கோட்டுக்கு இலக்காகியுள்ளார்.
இந்த நிலையில் குளவி கொட்டுக்கு இலக்கான நபரை டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற வேளையில் அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இவரது உடலம் டிக்கோயா கிளங்கன் ஆதார வைத்தியசாலையில் உள்ள சவச்சாலையில் வைக்கப்பட்டுள்ள நிலையில் மஸ்கெலியா காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். சிக்கல்கள் தீர்க்கப்படும் வரை இந்தியாவுடன் வர்த்தகம் தொடர்பான எவ்வித பேச்சுவார்த்தையும் இல்லை என்று அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கடந்த ஜூலை 30 அன்று டொனால்ட் ட்ரம்ப் இந்திய பொருட்களுக்கு 25% வரியை அறிவித்தார். மேலும் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் மற்றும் ஆயுதங்கள் வாங்கினால் கூடுதல் வரி விதிக்கப்படும் எனவும் எச்சரித்தார். அதன்படி கடந்த 2 தினங்களுக்கு முன்பு இந்தியா மீது மேலும் 25% கூடுதல் வரிகளை விதிக்கும் உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டார். இதன் மூலம் அமெரிக்க சந்தைகளுக்கு ஏற்றுமதி செய்யப்படும் இந்திய பொருட்களுக்கான மொத்த வரி விதிப்பு 50% அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களை சந்தித்த ட்ரம்பிடம் 50% வரி விதிப்புக்கு பிறகு இந்தியாவுடனான வர்த்தக பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுமா என்று கேட்கப்பட்டது. இதற்கு பதிலளித்த ட்ரம்ப் சிக்கல்கள் தீர்க்கப்படும் வரை இந்தியாவுடன் வர்த்தக பேச்சுவார்த்தைகள் எதுவும் இல்லை என்று தெரிவித்தார். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.